நெக்ஸ்ட் நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள். இப்போதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் டக்குன்னு உங்களை ரீச் ஆகும். நீங்களும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வீடுங்கிறது மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் கனவாக இருக்கும். சில பேர் வீடு கட்டியிருப்பாங்க, சில பேர் வீடு கட்டணும்னு ஆசைப்படுவாங்க, சில பேர் வீடு கட்டியும் போக முடியாத நிலைமை இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு வீடு குறித்த நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அதை நமக்கு தீர்க்கிறதுக்காக தான் நம்ம கூட ஜோதிட ஆசிரியர் டி ஜே சுந்தரபாண்டி அவர்கள் இணைந்திருக்காங்க. அவர்கிட்ட நம்ம சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். போலாமா நிகழ்ச்சிக்குள்ள? வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் சூப்பரா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்க சொல்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கேட்கும்போது எனக்கு அப்படிதான் இருக்கு.
ஓகே
இன்னைக்கு நம்ம நிறைய ராசிகள் பேசிட்டோம். ஒரு இப்போ வந்து பொதுவா பேச போற ராசி வந்து கடக ராசி.
ஓகே, கண்டிப்பாக
கடக ராசின்னு எடுத்துக்கிட்டாலே எல்லாருக்கும் வீடு வாங்குற ஆசை நிறைய இருக்கும்.
கண்டிப்பாக.
இல்லை எந்த திசையில வாங்கலாம், இல்லை வீடு என் கையை விட்டு போயிருச்சுன்னு கூட நிலைமை இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் எந்த மாதிரி வழிமுறைகள் ஃபாலோ பண்ணணும் சொல்லுங்க.
கடகராசி நம்ம எல்லா வீடியோலையும் நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும்.
ம் ம்
தாயின் மீது அதிகமான பாசம் வைக்கிற ராசி தான் கடகராசி.
கடகராசி. ஆ ம்
அம்மான உயிர், என் அம்மா எனக்கு உயிர் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி தான் கடகராசி.
கடகராசி. ம்
அதே போல் அம்மா மேலே எந்த அளவுக்கு பாசம் வைக்காங்களோ அதே போல் கூட பிறந்த சகோதர சகோதரி மேலும் உயிராக இருப்பாங்க.
ம்
கட யாராச்சும் கடகராசிக்காரன் கூட பிறந்துட்டா என் தம்பி இருக்கான் கவலைப்பட தேவையில்லை, என் அண்ணன் இருக்கான் கவலைப்பட தேவையில்லைன்னு சொல்லி தாராளமாக சொல்லிடலாம்.
ம் சொல்லிடலாம். ம்
ஏன்னா தன்னுடைய குடும்பம் தான் அவங்களுக்கு ஒரு உயிர் மூச்சாக கருதுவாங்க.
ம்
அப்படிப்பட்ட ஒரு பாசம் அன்புக்கு கட்டுப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை தியாகமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ராசிக்காரர்களில் முதன்மையான ராசி கடகராசி.
ம் என்ன தியாகிகள் ஆக்கிட்டீங்க.
ஆமாங்க, தியாகிங்க. எப்பவுமே சுயநலம் இல்லாமல் பொது நலமாக தன்னுடைய குடும்பத்துக்காக உழைக்கிற, அதாவது சேர்க்கிறதா இருந்தால் கூட தான் குடும்பத்துக்காண்டி சேர்த்து வைக்க நினைக்கிற எண்ணம் யாருக்கு வரும்?
ம் ஆ ம் கண்டிப்பா வராது வராது.
எல்லாருக்குமே வருமா பார்த்தீங்கன்னா வராது.
ஆ
எப்போ இருந்தாலும் தனக்கு ஒரு நூறுரூவா எடுத்து வச்சுட்டு வீட்டுக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுப்போம் தான் எண்ணம் வரும் எல்லாருக்குமே.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனால் இந்த கடகராசிக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சம்பளம் வாங்கணுன்னே ஒன்று அம்மாட்ட இருந்தால் அம்மாட்ட கொடுத்துருவாங்க, இல்லை சகோதரிகிட்ட கொடுத்துருவாங்க, கட்டின மனைவிட்ட கொடுத்துருவாங்க.
ம்
அதே கடகராசி பெண்கள்லாம் சொல்லவே தேவையில்லை.
ம்
என்னதான் அடி அடின்னு அடித்து கொடுமைப்படுத்தினா கூட தன்னுடைய கணவன் மேலே அவ்வளோ பற்றாக இருப்பாங்க.
ம் சரி, இப்போ சொல்லிடுங்க. அப்போ அந்த தியாகிகள்லாம் எப்படி வீடு வாங்குறது?
அந்த தியாகிகள் வீடு வாங்குறதுக்கான அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கடகராசியில் வந்து மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது.
மூன்று நட்சத்திரங்கள்.
ஆமாம், முதல் நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான நட்சத்திரமான புனர்பூஷ நட்சத்திரம்.
ஆ புனர்பூசம்,
அதுக்கடுத்து சனி பகவானின் நட்சத்திரமான பூஷ நட்சத்திரம்.
பூசம்,
அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான் நட்சத்திரமான ஆயிலி நட்சத்திரம்.
ஆயில்யம்,
இந்த மூன்று நட்சத்திரங்கள் ஒம்பது பாதங்கள் கொண்டது தான் கடகராசி.
கடகராசி,
கடகராசியின் அதிபதி யார் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான்.
சந்திர பகவான், ஆ ஆ
கடகராசியில் உச்சம் பெற்ற கிரகம் யார் பார்த்தீங்கன்னா குரு பகவான்.
குரு பகவான்.
எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சது யார்? குரு பகவான் தான்.
ம் குரு பகவான் கண்டிப்பா.
நவகிரகங்களின் நாயகனில் அந்த நாயகனுக்கு அடுத்தபடியாக எல்லாருமே மதிக்கிறது குரு பகவானை தான் மதிப்பாங்க.
ம்.
எப்படா குரு பார்வை கிடைக்கும்னு நினைப்பாங்க. ஆனால் குருவே இந்த வீட்டில் உட்காந்துருக்கிறார்.
ம்.
அதனால தான் குரு இந்த வீட்டில் உட்காந்துருக்காங்க. கடகராசிக்காரங்க என்ன பண்ணுறாங்க, மற்றவங்களுடைய பிரச்சனைக்கும் மற்றவங்களுடைய சுமைகளையும் தூக்கக்கூடிய அளவில் தன்னை தியாகம் செய்து வெற்றி பெறுகிறார்கள்.
ம்.
தியாகத்தில் வெற்றி பெறுகிறார்கள் தான் சொல்ல முடியும். அவங்க வாழ்க்கையில் வெற்றி கிடையாது, அது போராடிக்கிட்டு தான் இருக்காங்க உண்மையிலேயே.
ஆ. ஆ. கண்டிப்பா.
ஸோ அப்படி இருக்கும்பொழுது இந்த கடகராசிக்கு நாலாம் இடம் என்ன பார்க்கணும்.
ம். ம்.
கடகராசிக்கு நாலாம் இடம் யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. அந்த வீட்டின் அதிபதி யாருன்னா சுக்கிரன்.
ம்.
அப்போ அந்த கடகராசிக்காரங்களுக்கு நாலாம் இடம் பாவ கிரகங்களுடைய சேர்க்கை இல்லாமல் இருந்து அல்லது பாவ கிரகங்கள் அம அமராமல் இருந்தால் உறுதியாக சொந்த வீடு கட்டாயமாக இருக்கும்.
ம். ம். ம்.
அப்படி இல்லை பாவ கிரகங்கள் உட்கார்ந்துருக்கு அப்படின்னா வீடு இருக்கும், அவங்க அந்த வீட்டில் இருக்க முடியாத சூழ்நிலை இருப்பாங்க.
ம். ம்.
வீடு எனக்கு இருக்குங்க, சொந்த வீடு இருக்குது, ஆனால் அது வந்து வேறவங்க யூஸ் பண்ணுறாங்க, என் சகோதரர் யூஸ் பண்ணுறாரு, இல்லாட்டி நான் யாருக்கா வாடகைக்கு விட்டுட்டேன், நான் வந்து இப்படி வந்து ஒரு வீட்டில் சாதாரண வீட்டில் உட்காந்துருக்கேன், அது பங்களா மாதிரி இருக்கும்.
சொந்த வீடு இருக்கும். இருக்கு. ம். கொடுத்துட்டேன். ம். ம்.
இவர் என்னென்னா சுக்கிரனுடைய வீடு பார்த்தீங்களா, நாலாம் வீடு, அது கொஞ்சம் ஆடம்பர வீடாக இருக்கும், சும்மா சாதாரண வீடாலாம் இருக்காது.
ம். ம்.
ஒரு சின் ஒரு ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு ரெண்டு ரூமு மூணு ரூம் இருந்தாலும் அந்த வீடை பார்த்தீங்கன்னா பிடிக்கும்.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு பிடித்தமான வீடை தான் கடகராசிக்கு கடவுள் கொடுப்பார்.
ம்.
ஆனால் இருந்தாலும் அந்த வீட்டில் அவங்க இருக்க முடியாத சூழ்நிலை இருக்குன்னா அதுக்கு அவங்களுடைய லக்னத்திலேயோ அல்லது அவங்க ராசிக்கோ நாலாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்தால் மட்டும்தான் அவங்க அந்த வீட்டில் இருக்க முடியாத ஒரு மிகப்பெரிய கடினமான சூழ்நிலை வரும் என்பது நிதர்சனமான உண்மை.
ம். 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 அவங்களுக்கு உகந்த திசை எது?
நம்ம கடகராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உகந்த திசை அப்படின்னாலே கிழக்கு தான், எக்ஸாக்ட் கிழக்கு தான்.
கிழக்கு. அவங்களுக்கும் கிழக்கு தான். ம்.
எல்லா மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ராசிக்குமே கிழக்கே சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் ஒவ்வொரு ராசிக்கும் சில அம்சங்கள் உண்டு, அதுதான் முக்கியமான விஷயம்.
இருக்கும் கண்டிப்பா.
அப்போ கடகராசிக்கு அம்சமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு.
கிழக்கு.
கிழக்கு பகுதியில் அவங்க வீடு கட்டினாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் வெற்றி உண்டு. முதல் குழந்தை ஆண் குழந்தையாக உண்டு.
முதல் குழந்தை ஆண் குழந்தை.
ஆண் குழந்தையாக இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியும்.
ஆ. ஆ. ம். இப்போ இவங்க எந்த மாதிரி கோயில்களுக்கெல்லாம் போகணும்?
கடகராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா சொந்த வீடு கட்டணும், சொந்த வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் ஆண்டாள் கோவில், ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர் உள்ள ஆண்டாள் கோவில், நம்மளுடைய ஸ்ரீவில்லிபுத்தூர் உள்ள ஆண்டாள் கோவிலோட கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடோடைய சின்னமாகவே கொடுத்துருக்காங்க.
ம். கட்டணும். ம். ஆண்டாள் கோவில், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள். ம்.
சர்வசாதாரணம் கிடையாது. தமிழோட சின்னமாக இருக்குன்னா அப்போ இவங்க கரெக்டாக போய் ஆண்டாள் கோயிலில் பூர நட்சத்திரம் வரும் நாளில் நம்மளுடைய கடகராசிக்காரங்க தாயாருக்கு பட்டு பட்டு நில மாலை, அவங்க நில மாலைன்னா அவங்களுடைய ஃபுல் கா பா தலை முதல் பாதம் வரை உள்ள நிலம் மாலை, நிலம் நிலை சொல்லுவோம்ல, நிலை, நம்ம நிலை மாலை, நிலை மாலை வந்து அவங்க வந்து தாயாருக்கு சாத்தி தேங்காய் பழம் வச்சு கும்பிட்டுட்டு கரெக்டாக ஒம்பது மாதங்கள் பூர நட்சத்திரம் வரும் நாள்லாம் தவறாமல் போய் வழிபாடு செஞ்சாங்கன்னா நம்மளுடைய ஆண்டாளுடைய முழு ஆசீர்வாதம் கிடைக்கப்பட்டு அவங்க சொந்த வீட்டில்
ம். தாயாருக்கு பட்டு. ம். நிறமாலை. பாதம் வரை. நிலம் மாலை. நிலை மாலை. ம். ம். ம்.
ம்.
போய் குடியேறி இருப்பதற்கான பாக்கியம் உறுதியாக உண்டாகும்.
கண்டிப்பா.
ஆமாம்
இப்போ ஆண்டாள் கோயிலுக்கு நம்ம போய் பூரம் நட்சத்திரம் அன்னைக்கு போய் வழிபாடு பண்ணணும்.
ஆமாம், பூர நட்சத்திரம் தான் தாயாருக்கு மிக உகந்த நட்சத்திரம். தாயார் பிறந்ததே பூர நட்சத்திரத்தினால தான் பிறந்தாங்க.
ம்.
ஸோ அந்த நாளில் போய் நீங்கள் போய் கரெக்டாக welcome பண்ணி அம்மாட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா, அம்மா தானே. இப்போ கடகராசிக்கே அம்மா தான் முக்கியம்.
ம். ம்.
இவங்க யாரை பார்க்க போகிறாங்க? நம்மளுடைய ஆண்டாள் அன்னையை தான் பார்க்க போகிறாங்க.
கண்டிப்பா.
ஆண்டாள் தாயை போய் மனசார இவங்க வழிபாடு செஞ்சாங்கன்னா இவங்களுடைய வாஸ்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் நிறைவு காலியாக போயிடும்.
ம். ம்.
அதுக்கடுத்து வீடு கட்டுவதற்கான யோகத்தை சிறப்பாக செய்து கொடுப்பாங்க நம்மளுடைய தாயார்.
சரி, இப்போ எல்லாருமே தமிழ்நாட்டுல இருக்காங்க, வந்து பார்த்துட்டு போயிடுவாங்கன்னு வச்சுக்கலாம்.
ம்
சில பேர் வெளிநாட்டுல இருப்பாங்க, அவங்களுக்கு ஆசை இருக்கும் நம்ம சொந்த ஊர்ல இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும்னு ஆசை இருக்கும்.
ம்
ஸோ அவங்க எப்படி இந்த ஆசையெல்லாம் கோயிலுக்கு செல்லாமலே இல்லை வேற வழிபாடு ஏதாவது இருக்கா அவங்களுக்கு சிறப்பா?
கண்டிப்பாக. அவங்களுக்கு சிறப்பாக அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டில் இல்லை, இப்போ வந்து நம்ம யூடியூப் சேனல் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த நாட்டுக்கு போகுதுன்னு எதிர எல்லா ஆஸ்திரேலியாலேருந்து ம மலேசியா, லண்டன் எல்லா ஊர்லேருந்து நம்மளுக்கு கால்ஸ் வந்துருக்கு.
எல்லாம் இப்போ கண்டிப்பா பார்ப்பாங்க, எல்லாருமே பார்ப்பாங்க. கண்டிப்பா.
ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணணும்னா, பூர நட்சத்திரம் வரும் நாளில் அங்கே போய் ஒரு அம் ஒரு பட்டு எடுத்து அம்மனை வேண்டி அந்த பட்டை வந்து சாமி கும்பிட்டு வைக்கணும்.
ம். ம். அம்மன் வந்து யாரா வேணாலுமே இருக்கலாம்.
பூர நட்சத்திரம் வரும் நாள்னா ஆண்டாள் அன்னையோட படத்தை இவங்க நெட்டில் டவுன்லோட் பண்ணாங்கன்னா நம்மளுடைய அன்னையோட படம் வந்துடுது.
ஆ. வந்துடுவாங்க. ம். ம்.
அந்த படத்தை இவங்க பிரிண்ட் அவுட் போட்டு வச்சு வீட்டில் பூஜை ரூமில் வச்சு அந்த ட்ரெஸ்ஸை அம்மனுக்கு சாத்துற மாதிரியே எடுத்து வச்சு ஒம்பது மாதமும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பட்டு எடுத்து வச்சு கரெக்டாக சாத்தி அவங்க பலபடியும் அதை வந்து பீரோவில் தனியாக வச்சிடணும்.
ம். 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 ம்.
ஒம்பது மாதங்கள் முடிஞ்சோடனே என்ன பண்ணணும்னா, கரெக்டாக ஒரு வருஷம் வந்துடுது வச்சுக்கோங்களேன், வந்து தாயார் வந்து பாட்டு போக வேண்டியதானே.
ம். ம். ஓ. ம்.
ஒம்பது மாதமும் வர முடியாது.
மொத்தமா சேர்த்து. ஆ.
மொத்தமாக சேர்த்து வச்சு மொத்தமாக அவங்க தாம்பழத்தட்டோடு கொடுத்து தாயாரை போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்கன்னா கட்டாயமாக அவங்களுக்கு என்னது, ஒம்பது மாதத்துக்குள்ளேயே அவங்க நினைக்கிற ஒரு வீடு மனை வாங்குறதுக்கான யோகம் வந்துடும்ல.
ம்.
இதை விட வேறு என்ன வேணும்?
கண்டிப்பா.
தாராளமாக பண்ணலாமே.
கண்டிப்பா.
கண்டிப்பாக பண்ணாங்கன்னா உறுதியாக கிடைக்கும்.
நேயர்கள் அனைவருக்கும் இது மாதிரி நிறைய சந்தேகங்கள் இருக்கும்.
ஆமாம்,
அது தெரிஞ்சுக்கிறதுக்காக கீழே உங்க நம்பர் போயிட்டு இருக்கு.
கண்டிப்பாக
அந்த நம்பர் பார்த்து கண்டிப்பா உங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா.
கண்டிப்பாக.
இப்போ ஒன்பது மாதங்களும் அதை அது ஃபாலோ பண்ணிட்டாங்க.
ஓகே.
சப்போஸ் அவங்களால போக முடியல, அவங்களுக்கு பதிலா யாரையாவது அனுப்பலாமா?
அவங்க வீட்டில் உள்ள யாரையா அனுப்பலாம். ஒன்று கணவன் மனைவியில் மனைவி போக முடியாத சூழ்நிலைனா கணவர் போகலாம்.
ம். ம்.
கணவர் போக முடியாத சூழ்நிலைங்கிறது என்றைக்கும் கிடையாது.
ம்.
ஓகேவா? மேபி அப்படி வந்துச்சுனாலும் அவர் மனைவி போய் சா சாத்திட்டு வரலாம்.
ம்.
ஆனால் என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாயார் கோயில் போகும்போது கணவன் மனைவியாக சேர்ந்து போய் அந்த போய் பழங்கள் கொடுத்து வழிபாடு செய்யும்போது அதோடைய முழு ஆசீர்வாதம் இருக்கும்.
ம். சேர்ந்து போய் ம். ம்.
ஓகே, முடிஞ்சளவு சேர்ந்து போங்க. முடியாத பட்சத்துக்கு வீட்டில் உள்ள உறுப்பினர்களை யாராவது ஒருத்தவங்க போய் அந்த தாயாரை போய் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது கட்டாயமாக அவங்களுக்கு வீடு மனை வாங்குறதுக்கான யோகத்தை நம்மளுடைய தாயார் கொடுத்துருவாங்க.
ம். கண்டிப்பா. இப்போ நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க, நம்ம வாசல் வந்து கிழக்குல இருக்கணும். இப்போ மற்ற ரூம் எல்லாம் இருக்கு. ஸோ அதுல வந்து இந்த ரூம் இப்படிதான் இருக்கணும், இல்ல பூஜை ரூம் வந்து வடக்குல வடக்குல தான் இருக்கணும், அப்பதான் நீங்க அந்த வீட்டுக்குள்ள போகணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா பொதுவான இது?
ஆமாம். அதாவது வா வாஸ்து அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வீடுகள்லையுமே ஒவ்வொரு திசைகள்லையுமே ஒவ்வொரு அமைப்பு இருக்கணுங்கிறது கணக்கு.
கண்டிப்பா.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மேற்கு மூலைன்னு சொல்கிறோம், மேற்கு சார்ந்த பகுதி. அது வந்து நம்மளுடைய என்ன பண்ணோம், குபேர மூலைன்னு சொல்லுவாங்க.
ம்.
நம்ம சைடு வந்து பார்த்திங்கன்னா கன்னி மூலைன்னு சொல்லுவாங்க.
கன்னிமூலை.
இந்த கன்னி மூளை கரெக்டாக கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா அந்த குடும்ப தலைவன் அந்த குடும்பத்தை நிர்வாக பொறுப்பில் கரெக்டாக பார்க்குறான்னு அர்த்தம்.
ம். ம்.
கன்னி மூளை கொஞ்சம் சிறுசாகி இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த குடும்பத் தலைவன் தன்னுடைய குடும்பத்தை கவனிக்காமல் வெளி உலகத்துக்காக அதிகமாக உழைக்கிறான்னு அர்த்தம்.
ம். ம்.
உண்மையிலேயே கன்னி மூளை எங்கே கெட்டு போச்சோ அந்த வீட்டில் உள்ள பத்திரத்தில் யார் இருக்காங்களோ அவங்களுடைய அறிவு ஒர்க்காகவே ஆகாது.
ம். ம். அது யாரா இருந்தாலும்.
யாராக இருந்தாலும் சரி, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உறுதியாக அந்த ப பத்திரத்தில் உள்ள நபருடைய மூளை தன்னுடைய குடும்பத்துக்காக வேலை பார்க்காம ஏதோ தேவையில்லாத ஒரு வேலையை பார்த்து எங்கேயா போய் மாட்டிக்கிட்டாங்கன்னு சொல்லி சொல்லிடலாம்.
ம். பெண்ணாக இருந்தாலும் சரி. ம்.
அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா கன்னி மூளைக்கு அடுத்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலை.
அக்னி மூலை.
இந்த அக்னி மூலை வந்து பார்த்திங்கன்னா பெண்களை குறிக்கும் பாவம், பெண்களை குறிக்கும் பாவம், வருமானத்தை குறிக்கும் பாவம், நம்மளுடைய தொழில், நம்மளுடைய அடுத்த கட்ட நகர்வுனாலே அக்னி மூலை தான் எடுத்துக்கிறோம்.
பெண். ம். ம். ம்.
ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ அந்த அக்னி மூலையில் கரெக்டாக இவங்க கரெக்ட் ஒரு அடுப்படி வச்சு கரெக்டாக பராமரிப்பு, வாஸ்து ரீதியாக ஜன்னல்கள்லாம், ஜன்னல்கள் ஒவ்வொருத்துக்குமே ஒவ்வொரு சக்தி உண்டு.
ம்.
ஓகேவா? வாஸ்து வந்து அவ்வளோ பர்ஃபெக்டான விஷயம். அப்போ அவங்க கரெக்டான முறையில் அக்னி மூலையை அமைச்சிருந்தாங்கன்னா அந்த குடும்ப பெண் தன்னுடைய கணவர் கண்ணால் பார்த்தோன்னே அடுத்த செகண்ட் அந்த விஷயத்தை செஞ்சு முடிப்பாங்க.
ம். ம்.
யோசிக்கவே மாட்டாங்க. தான் கணவர் மனசுக்குள்ள நினைக்கிறத ஒரு மனைவி புரிஞ்சுக்கிறாங்கன்னா அவங்களுடைய வீட்டில் அக்னி மூலை சிறப்பாக இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும்.
ம். ம்.
பரவாயில்ல, இந்த வீட்டில் அக்னி மூலை சிறப்பாக இருக்குது, அதனால இந்த கணவன் மனைவி ஒற்றுமை அற்புதமாக இருக்குன்னு நம்ம சொல்லலாம்.
ம். சரியா, கண்டிப்பா நீங்க சொல்லிட்டீங்க கடகராசிக்காரர்கள் வந்து தியாகிகளே சொல்லிட்டீங்க.
ஓகே, ஆமாம்,
கண்டிப்பா அவங்க தியாகத்தையும் மீறி வீடு கட்டி நம்ம கிட்ட பகிர்ந்துக்குவாங்கன்னு நம்புறேன். இன்றைய நிகழ்ச்சியும் ரொம்ப சுவாரஸ்யமா அமைஞ்சது.
உறுதியாக
நீங்க நிறைய கேள்விகளுக்கு பதில் சொன்னீங்க. நேயர்களும் அதை தெரிஞ்சு கேட்டிருப்பாங்க. எந்த சந்தேகம்னாலும் உங்களுக்கு டக்குன்னு போன் அடிச்சு கேட்டுருவாங்க.
கண்டிப்பாக.
ரொம்ப அருமையா இருந்துச்சு ஐயா.
ரொம்ப நன்றி.
மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி மேடம், நன்றி.
நன்றி.